மோடி கொண்டு வந்திருக்கும் சட்டம் செல்லாது என நேரடியாக உச்ச நீதிமன்றத்தினுடைய கதவுகளை தட்டியிருக்கிறது காங்கிரஸ் கட்சி. காங்கிரஸ் கட்சியினுடைய இந்த சட்ட திருத்தம் என்பது மிக முக்கியமாக இந்தியாவினுடைய தேர்தல் ஆணையம் கபலீகரம் செய்யப்படுவதற்கான கடைசி அடியாக இது இருக்கும் என்கிற காரணத்தினால் உச்சநீதிமன்றம் இதில் உடனடியாக தலையிட வேண்டும் என மோடி அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு மிக கொடூரமான சட்ட திருத்தத்திற்கு எதிராக இன்றைக்கு எதிர்கட்சிகள் எல்லோரும் களத்திற்கு வந்திருக்கிறார்கள். காங்கிரஸ் கட்சி என்ன வழக்கு பதிவு செய்திருக்கிறது? குறிப்பாக மோடி அரசு இது யாராலையும் கேள்வி கேட்க முடியாது, நீதிமன்றமே நினைச்சா கூட கேள்வி கேட்க முடியாது என நீதிமன்றத்தையும் இன்றைக்கு கபலீகரம் செய்கிற வேலையாக இந்த சட்டம் இருக்கிறது என்கிற விஷயங்களை உச்சநீதிமன்றத்திற்கு கொண்டு போய் இந்தியாவினுடைய எதிர்கட்சியான காங்கிரஸ் வைத்திருக்கிறது. என்ன பெட்டிஷன் ஃபைல் செய்யப்பட்டிருக்கிறது? காங்கிரஸ்ல மிக மூத்த வழக்கறிஞர்கள் எல்லாம் இருக்காங்க. அது நீங்க டாக்டர் அபிஷேக் மனு சிங்வில தொடங்கி சமாஜ்வாதியில இண்டிபெண்டாக இருக்கக்கூடிய கபில் சிபல்ல இருந்து Prashant பூஷன்ல இருந்து முன்னணி வழக்கறிஞர்கள் இதில் களமிறங்குவதற்கான சூழல் உருவாகி இருக்கிறது. மோடியினுடைய சட்ட திருத்தம் என்ன செய்ய போகிறது? உச்ச நீதிமன்றம் குறிப்பாக தேர்தல் ஆணையத்தை பாஜகவின் பிடியிலிருந்து மீட்க முடியுமா என்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. பாஜக ஒரு மோசமான சட்டத்தை இதுவரைக்கும் இந்திய வரலாற்றில் இப்படி ஒரு சட்டத்தை யாரும் கொண்டு வந்திருக்க மாட்டாங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. என்னன்னா குறைஞ்சபட்சம் அதாவது தேர்தல் ஆணையம் இனிமேல் யாரு கேட்டாலும் எந்த ஆதாரத்தையும் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை என்று ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து இந்த சட்டம் எங்கெங்க பார்லிமெண்ட்ல பாஸ் ஆச்சுன்னா பார்லிமெண்ட்லாம் பாஸ் ஆக வேண்டாங்க, எங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்தல் ஆணையம் முடிவு எடுத்துச்சு, அதை மோடி கவர்மெண்ட் கிட்ட சொல்லுச்சு, மோடி கவர்மெண்ட் பிரசிடென்ட் கிட்ட ஒப்பீனியன் வாங்கிட்டு அதை நேரடியாக சட்டமாகவே இயற்றி அறிவித்து விட்டார்கள். அப்படின்னா எவ்வளவு குறைஞ்சபட்ச நேர்மை கூட இல்லாத அரசாக மோடி அரசு இருக்குன்னு பார்க்கணும். ஒரே விஷயம்தான், இந்த தேர்தல் நடக்கும்போது நடந்த பிறகு நடக்கும்பொழுது வழக்கமாக இந்த ஓட்டு ஃபைல் ஆக ஃபைல் ஆக அதெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா எல்லா கட்சியினுடைய முகவர்களும் அங்கே உட்காந்து செவன்டீன் சின்னு ஒரு ஃபார்மை ஃபில் பண்ணுவாங்க. கடைசியாக நீங்கள் ஓட்டை முடித்த பிறகு எத்தனை இந்த ஃபார்மில் கையால் அடிச்சுட்டு வந்தாங்க இல்லையா, இத்தனை பேர் வந்தாங்கன்னு, இதுவும் பெட்டியில் இருக்க ஓட்டும் ஒன்றா இருக்கணும். எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா அவங்க தகராறு பண்ணுவாங்க, யார் எக்ஸ்ட்ரா ஓட்டு போட்டதுங்கிற கேள்வியெல்லாம் வரும். இது ரொம்ப பிளைனான ஒரு ப்ரொசீஜர். அதை முடித்த பிறகு இந்த செவன்டீன் சி ஃபார்மெல்லாம் கலெக்ட் பண்ணிடுவாங்க. இந்த செவன்டீன் சி ஃபார்மை யார் கேட்டாலும் நாங்கள் கொடுக்க மாட்டோம். அதை விட முக்கியம், இந்த ஓட்டு எலெக்ஷன் நடக்கக்கூடிய இடம், அடுத்தது பெட்டியை பராமரிக்கிற இடமெல்லாம் இருக்குல்ல, இந்த சிசிடிவி ஃபுட்டேஜை கேட்கறதுக்கு யாருக்குமே உரிமை இல்லை, யார் கேட்டாலும் கொடுக்க மாட்டோம்னு ஒரு சட்டத்தை தேர்தல் ஆணையம் இயற்றியதே இன்னைக்கு யாருக்கும் தெரியாது. அந்த லெவலுக்கு இவங்க வச்சிருக்காங்க. அப்படி ஒரு சட்டத்தை இயற்றிட்டாங்க அப்படிங்கிறது தான் இன்னைக்கு எதிர்கட்சிகளை கொந்தளிக்க வச்சிருக்கு. இன்னைக்கு தேர்தலையே ஏற்கனவே தேர்தல் ஆணையம் பாஜக கிட்ட ஒட்டுமொத்தமாக போய் சரண்டர் ஆகி குறைஞ்சபட்ச முதுகெலும்பு கூட இல்லாமல் இருக்கீங்க ஒன்று. ரெண்டாவது, இன்னைக்கு பல தொகுதிகளில் எக்ஸ்ட்ரா ஓட்டு உழுது, எப்படி உழுதுனே தெரில. நீ வந்து ஓட்டு போட்டு முடிகிற அன்னைக்கு நைட்டு எட்டு மணிக்கு ஒரு கவுண்ட்டு சொல்கிற, அடுத்த நாள் இன்னொரு கவுண்ட் சொல்கிற, ஓ ஓட்டு எண்ணும் போது அது வேற ஒரு கவுண்டாக இருக்குது. இந்த பதினஞ்சாயிரம் ஓட்டு இருபதாயிரம் ஓட்டு எங்கேருந்தியா வந்துச்சு, யாருக்கு விழுந்துச்சுங்கிற கேள்வியை கேட்டால் தெரியல. அது எப்படி எக்ஸ்ட்ரா ஓட்டு தானா ஒரு மிஷின் தன்னால் போட்டுக்குமா? இந்த கேள்வியெல்லாம் ஒரு பக்கம். இப்போ என்னன்னா, இது தானாக போட்டுச்சா இல்லையா நீ பிரச்சனை பண்ணினா என்ன கேட்ப? என்கிட்ட ஓட்டு போடுறதுக்கான அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எவ்வளோ பேர் வந்தாங்க போனாங்கன்னு கேட்பல்ல. இதை யார் கேட்டாலும் நான் கொடுக்க மாட்டேன், அதை எவனும் கேட்கவே கூடாது என்று ஒரு சட்டத்தை இயற்றி சட்டம் அமலுக்கு வந்து விட்டது என்பதுதான். அப்போ இப்போ நமக்கு அந்த பகீர் எவ்வளோ வேலை பார்த்துருக்காங்கிறது புரியுது இல்லையா, அதனுடைய ரியாலிட்டி. இப்போ தான் காங்கிரஸ் கட்சியினுடைய இந்த விஷயத்துக்கு வரணும். பாரன் பெஞ்சில் ரிப்போர்ட் ஆயிருக்கு, Congress moves Supreme Court against amendment to conduct of election rules அப்படிங்கிறது தான் பார்க்குறோம். தேர்தல் நடத்துவதற்கான விதிமுறைகளில் கொண்டு வரப்பட்ட சட்ட திருத்தத்தை எதிர்த்து காங்கிரஸ் கட்சி உச்சநீதிமன்றத்தை நாடி இருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கணும். அப்போ இதில் என்ன விஷயம், யார் பேசியிருக்கா அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே வரலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் கொண்டு வரப்பட்ட தேர்தல் நடத்தை விதிமுறைகள் இதை தான் வந்து மாற்றிட்டாங்க. யார் கேட்டாலும் இதில் சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் தரமாட்டேங்கிறதெல்லாம் எவ்வளவு, அப்போ எதை மறைக்க போகிற? யார் சிசிடிவி ஃபுட்டேஜை மறப்பால அழிப்பாங்க? திருட்டுத்தனம் பண்ணவங்க மறைப்பாங்க, திருட்டுத்தனம் பண்ணவங்க அழிப்பாங்க. நீங்கள் எதுவுமே பண்ணலன்னா ஃபுட்டேஜை தூக்கி கொடுக்க வேண்டியதானங்கிற ஒரே பிளைனான கொஷின் இருக்கு இல்லையா, அதுக்கு வரவே மாட்டேங்கிறாங்க. ஸோ காங்கிரஸ் கட்சி ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்களில் ஒருவர் ஜெயராம் ரமேஷ் அவர்கள் ஒரு பதிவாகவே இட்டிருக்கிறார். நாங்கள் கம்ப்ளீட்டாக சேலஞ்ச் பண்ண போகிறோம் ஒரு ரிட், நாங்கள் இதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்து விட்டோம். ஏற்கனவே ஜஸ்ட் பீன் ஃபைல்டு ஃபைல் பண்ணிட்டு அவர் அறிவிக்கிறாரு, பண்ணியிருக்கோம். எலெக்ஷன் கமிஷன் அது வந்து இந்தியாவில் ஒரு எந்த சார்பும் இல்லாத ஒரு அமைப்பாக இருந்திருக்க வேண்டும். அவங்க இந்தியாவில் ஃப்ரீ எலெக்ஷன் ஃபேர் எலெக்ஷன் நடத்தாத சூழலுக்கு இன்னைக்கு வந்திருக்கிறார்கள். கவர்மெண்ட்டுக்கிட்ட கேட்க மாட்டாங்க, கட்சிகள்கிட்ட கருத்து கேட்க மாட்டாங்க, லீகலாக அதுக்கு என்ன இது இருக்குன்னு இவங்க கன்சல்டேஷன் எடுக்க மாட்டாங்க. இது ஆண்டவன் சொல்றாரு அருணாச்சலம் செய்கிறாருங்கிற மாதிரி மோடி சொல்றாரு, தேர்தல் ஆணையம் மண்டையாட்டிட்டு சட்டம் போடுறாங்கங்கிற இடத்துக்கு இது இருக்கே அப்படிங்கிற இடத்துக்கு வந்து யாரையும் கேட்காம இவங்களா பண்ணிப்பாங்கன்னா இது யாரை வீட்டு சட்டம் வந்து யாருடைய சொத்தாக இந்த நாட்டை நீங்கள் கருதுறீங்க? தேர்தல் ஆணையங்கிறதுலேருந்து உங்களுக்கு கொடுக்குற சம்பளத்துலேருந்து ஒவ்வொன்றும் இந்த பொ பொதுமக்கள் கொடுத்துருக்கக்கூடிய வரி பணம் பப்ளிக் கன்சல்டேஷன் எடுத்தியா அப்படிங்கிற இடத்துக்கு தான் அவங்க நகர்த்துறாங்க. இப்படிப்பட்ட முக்கியமானதில் நான் தான் தோன்ற மாதிரி நான் நினச்சா சட்டம், நான் நினச்சா அது சட்டம் இல்லை, இதை சொல்கிறது இருக்கு இல்லையா, இதை ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிறதுக்கு எதிராகத்தான் நாங்கள் வழக்கு பதிவு வந்திருக்கிறோம். ரொம்ப குறிப்பாக தேர்தல் ஆணையம் எதுவுமே வெளியில வந்துடக்கூடாதுங்கிறதுல இவ்வளவு கவனமாக ஏன் இருக்கிறது? மக்கள் இதை நம்புவது, மக்களுடைய நம்பிக்கை என்பது வேக வேகமாக அழிந்து கொண்டிருக்கிறது தேர்தல் ஆணையத்தின் மீது. உச்ச நீதிமன்றம் இதுல தலையிட்டு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். பழைய சட்டம் தான் மீண்டும் அமலுக்கு வரும். மோடியினுடைய இந்த சட்ட திருத்தம் ஏற்கத்தக்கது அல்லன்னு குவாஷ் பண்ணணும் என்று ஜெயராம் ரமேஷ் பதிவிட்டிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்டாக இருக்கிறது. அதாவது நீங்க எந்த அளவுக்கு சட்டத்தை உருவாக்குவார்கள், அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூற்றி மூணு சப்செக்ஷன் டூ சப்செக்ஷன் ஏங்கிறது தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல கொண்டு வரப்பட்ட அந்த சட்டம். அவங்க குறிப்பிடுறாங்க அந்த சட்டத்தினுடைய ஷரத்திலே நீங்க பார்த்தீங்க அப்படின்னா பொதுமக்களுக்கு இங்க இருக்கக்கூடிய அரசு நிறுவனம் என்பது கடன்பட்டது. கடன்பட்டது என்பதை விட அவங்க கேட்டா நீங்க டாக்குமெண்ட்டை கொடுக்க வேண்டியது உங்களுடைய கடமை, பொறுப்பு என்பதை விட அது உங்களுடைய கடமையா மாறுது. ஏன்னா பொதுமக்களுக்காக நடத்தப்படுகிற அரசு அப்படின்னும் போது அவங்க தான் அங்கே சுப்ரீம் அப்படிங்கிற இடத்துக்கு வரணும். கான்ஸ்டியூஷன் அதை மேண்டேட் பண்ணுது. நீங்கள் நடத்துறீங்க, ஆட்சி அதிகாரத்துக்கு வரீங்க அப்படின்னா எதையுமே நாங்கள் வெளியில சொல்ல மாட்டோங்கிறது அந்த மக்களுக்கு தெரிந்து கொள்ள உரிமை இல்லை என்று உங்களால் சொல்ல முடியாது. கம்ப்ளீட்டாக ஆர்டிஐன்னு சொல்லக்கூடிய ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்டினுடைய பர்வியூவை இவங்க அப்படி தான் காலி காலி பண்ணாங்க. தகவல் உரிமை சட்டத்தில் நீங்கள் கேட்டால் நாங்கள் இப்போ உதாரணத்துக்கு ரொம்ப சிம்பிளுங்க, ஒரு பிளைனான உதாரணம். இந்த மோடிஜி ஒரு ஃபண்ட் ஆரம்பித்தார், பிஎம் கேர்ஸ் அப்படின்னு ஒரு ஃபண்ட் ஆரம்பித்தார். அது எவ்வளோ காசு வந்திருக்கு, யார் அந்த காசெல்லாம் கொடுத்தா, இதை குறித்த விரிவான அறிக்கைகளை நீங்கள் தாக்கல் பண்ணுங்கள், மக்களுக்கு தெரிவிங்க. ஆர்டிஐக்குள்ளனா ஆர்டிஐலாம் அதுக்கு செல்லாது, ஆர்டிஐலாம் செல்லாது. அப்போ இது என்ன தனியார் நிறுவனங்களாக இருந்தாலே கொடுக்கணும். அது அரசு தாங்கன்னா இல்லை அது பிரதமர், இது அரசு தான். அப்போ நீங்கள் பப்ளிக் டாக்குமெண்ட்டுக்கு வரணும், ஆடிட்டுக்கு வரணும், சிஏஜி ரிப்போர்ட்டுக்கு வரணும். ஏன் எதையும் கொடுக்க மாட்டேறீங்க? அதெல்லாம் கொடுக்க முடியாது. இது ஏன் இது? அப்போ வர்ற பணத்தை வச்சு நீ என்ன பண்ணுற? எவ்வளோ பணம் வருதுன்னு சொல்ல மாட்டேன். வர்ற பணத்தை நீ வேற ஏதோ சட்டவிரோதமான வேலைக்கு யூஸ் பண்ணுறீங்களா அப்படிங்கிற கேள்வி ரொம்ப சாதாரணமாக கேட்பாங்களேங்க. சும்மா ஊருக்குள்ளே நீங்கள் ஒரு ஒரு சின்ன பொட்டி கடை போட்டிருக்கீங்க, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இப்படி வர்றவங்க நான் வர கணக்கெல்லாம் சொல்ல மாட்டேன்னு சொன்னால் தூக்கி கொண்டு போய் ஐடியிலேருந்து இடியிலேருந்து எல்லாம் பாஞ்சு வந்து கவி தூக்கிட்டு போகும்ல. பிஎம் கேர்ஸை அது ஆர்டிஐக்குள்ளே வராதுன்னு சொல்லும்போது நீங்கள் எது திருட்டுத்தனம் பண்ணுறீங்களோங்கிற சந்தேகம் எழுது இல்லையா? அந்த மாதிரி தேர்தல் ஆணையம் என்ன திருட்டுத்தனத்தை செய்வதற்காக, பாஜகவை காப்பாற்றுவதற்காக இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார்கள். பொதுமக்கள் கேட்டால் நாங்கள் காட்ட மாட்டோங்கிறது அரசு எப்படி சொல்ல முடியுங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? இதுல நின்று தான் காங்கிரஸ் இப்போது இதை நகர்த்தி இருக்கிறார்கள். காங்கிரஸ் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறது, systemic conspiracy to destroy the institutional integrity of the Election Commission of India. இது வந்து தொடர்ந்து திட்டமிட்டு செய்யப்படுகிற சதிச்செயலாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. எலெக்ஷன் கமிஷனையே ஒழிச்சிடணுங்கிறதுக்காக அப்படின்னு இது பண்ணியிருக்காங்க. சமாஜ்வாதி, அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் பல கட்சிகள் இருப்பதை அழித்துவிட்டு பாஜக என்கிற ஒற்றை கட்சியிடம் கொண்டு போய் இந்தியாவை அடகு வைப்பதற்காக இன்றைக்கு இந்த வேலைகளை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற சந்தேகத்தை அவர்கள் எழுப்பியிருக்கிறார்கள் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிறத ஏன் செஞ்சாங்க அப்படின்னா ரொம்ப உதாரணம், ரொம்ப சமீபத்திய உதாரணம், ஹரியானா சண்டிகரில் நம்ம பார்த்தோம். அந்த மேயர் எலெக்ஷனில் திருட்டுத்தனமாக தேர்தல் நடத்துகிற அதிகாரி அப்படி மேலே கேமரா பார்த்துட்டு எதிர்கட்சி ஓட்டில் எக்ஸ்ட்ரா போட்டு செல்லாத ஓட்டை தூக்கி ஓரம் போட்டார் பார்த்தீங்களா, அனில் மசின்னு ஒருத்தர். அவரை தான் இப்போ நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டிய ஒருவராக இருக்கிறார். அப்போ இந்த மாதிரியான ஆட்கள் சிசிடிவி இருந்ததுனால தானே மாட்டினாங்க, இல்லைன்னா அன்றைக்கி பிஜேபி தானே ஜெயிச்சிருக்கோம், அவர் சொன்னது தானே ஃபைனல் ஆயிருக்கும். கோர்ட்டுக்கு போய் இப்போ ரெண்டு விஷயம் இருக்குது, சிசிடிவி இருந்ததுனால தான் அவர் மாட்டிக்கிட்டார். ரெண்டாவது கோர்ட்டு அதில் தலையிட முடிகிறத சட்டம் இருந்ததுனால தான் கோர்ட்டு தலையிட்டு அது தப்புன்னுட்டு எதிர்கட்சி ஜெயிச்சு தான் அறிவிச்சிட்டாங்க. அதனால் இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, மோடிஜி யோசிக்கிறாரு, சிசிடிவி இனிமேல் கொடுக்க முடியாது, அதை தூக்கிடுங்க. கோர்ட்டுக்கு இதில் தலையிட உரிமை கிடையாது, சட்டத்தை போட்டுருங்க, கோர்ட்டு தலையிட முடியாது. இந்த அதாவது இந்தியன் கவர்மெண்ட்டில் ரொம்ப ரேரஸ்ட் ஆஃப் the rare விஷயங்களில் தான் கோர்ட் கை வைக்க முடியாதுன்னு கடந்த காலத்தில் இருந்தது. அதுலேயுமே பல இதில் இன்னைக்கு நீதிமன்றங்கள் பாஞ்சிக்கிட்டு வந்து தலையிட்டு காலி பண்ணாங்கிறத பார்க்குறோம். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இது நீதிமன்றங்களையும் நேரடியாக சார்ஜ் பண்ணக்கூடிய விஷயமாக, சேலஞ்ச் பண்ணக்கூடிய விஷயமாக மோடியினுடைய இந்த கொடூர சட்டம் இருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. எதிர்கட்சிகள் ஒட்டுமொத்தமாக இந்தியாவினுடைய ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைப்பதற்கான வேலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தேர்தல் அமைப்பு முறையின் மீதே விழுந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய தாக்குதல் அப்படின்னு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஆக்சுவலாக ஒரு ஸ்க்ரோலில் தான் இது ரொம்ப டீட்டெயில்டாக ஒரு பீஸாக வெளியாச்சு. நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். Centre changes election conduct rules days after H C tells E C to provide poll document to petitioner. இது ரொம்ப முக்கியமானது. மோடி கவர்மெண்ட் இப்போ ஏங்க இந்த சட்டத்தை மாத்துச்சு? எவ்வளோ நாள் இருந்திருக்கலாம், திடீர்னு ஏன் மாத்துச்சு அப்படின்னா அதுக்கு காரணம் ஒரு நீதிமன்றம் வச்ச ஆப்பு அப்படிங்கிறது தான் நம்ம கவனமாக பார்க்கணும். என்ன நீதிமன்றங்க அப்படி சொல்லுச்சுன்னா, இப்போ சமீபத்தில் ஹரியானா எலெக்ஷன் நடந்தது, ஒரு மூன்று மாதங்கள் இருக்கும், மூன்றுலேருந்து நான்கு மாதங்கள் இருக்கும். ஹரியானால காங்கிரஸ் தான் ஜெயிக்கும் கிட்டத்தட்ட அப்படின்ற மாதிரி தான் பல சர்வேக்கள் சொல்லப்பட்டது. ஆனால் அதையும் மீறி பாஜக ஆட்சியை பிடித்தது. தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஹரியானால அவங்க ஜெயிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒன்பதரை ஆண்டுகள்ல மனோகர் லால் கட்டார் முதலமைச்சராக இருந்தார். லாஸ்ட்ல நயப் சிங் சைனியை மாத்தினாங்க கடைசி ஒரு நான் ஆறு மாதம். அதுக்கு பிறகு இப்போ அவரே முதலமைச்சராக தொடர்றாரு. இந்த ஹரியானா தேர்தலில் பல இடங்கள்ல வாக்குகள் எக்ஸ்ட்ரா விழுந்திருக்கு வந்ததை விட அப்படின்னு ஒரு பிரச்சனை கிளப்பப்படுகிறது. Mehamood Pracha அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருவர், ஒரு வழக்கறிஞர், அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வழக்கு பதிவு செய்து பஞ்சாப் ஹரியானா உயர்நீதிமன்றம் சொல்லுகிறது, அவருக்கு அவர் கேட்குற டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தேர்தல் ஆணையம் கொடுக்கணும். எவ்வளோ பேர் ஓட்டு போட்டாங்க, அந்த வருகைக்கு வந்தது செவன்டீன் சி ஃபார்ம், இந்த செவன்டீன் சி ஃபார்மை வச்சு நீங்கள் செக் பண்ணி இதுதான் இவ்வளோதான் மிஷினில் இருக்கான்னு பார்த்தீங்களாங்கிறது ஒன்று. ரெண்டாவது சிசிடிவி ஃபுட்டேஜை கம்ப்ளீட்டாக அவருக்கு கொடுங்கன்னு பஞ்சாப் ஹரியானா உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுக்கிறது. தீர்ப்பை கொடுத்தவுடன் பாஜக பார்த்துச்சு, இப்போ அடுத்தது ஒவ்வொரு ஸ்டேட்ல இதை கிளப்புவாங்க. மகாராஷ்டிராவில் அடுத்து உத்தவ் தாக்கரே என்ன கேட்பார், எனக்கு கொடுங்கன்னு கேட்பார். அப்போ பாம்பே ஹைகோர்ட் என்ன கொடுங்க அப்படின்னும். இடைத்தேர்தலில் எங்கன்னா தோத்தாங்கன்னா எதிர்கட்சிகள் அடுத்தடுத்து கேட்பாங்க. ஸோ இப்படியாக பல கேள்விகள் அடுத்தடுத்து வரும் பொழுது ஃபுட்டேஜை கொடுத்தோன்னா உள்ளே ஏதாவது பண்ணியிருந்தா யார் இப்போ ஃபுட்டேஜை கொடுக்க மாட்டேம்பாங்க, உள்ளே நம்ம பண்ண வேலை வெளியில் தெரிஞ்சிரும்னு பயப்படுறவங்க ஃபுட்டேஜை கொடுத்தா மாட்டிப்போம், அதனால வேண்டான்னு யோசிப்பாங்க. இப்போ தேர்தல் ஆணையமும் பாஜகவும் எதுக்கு பயப்படுது? அப்போ ஹரியானால ஏதோ செஞ்சிருக்காங்களாங்கிறத தாண்டி அடுத்து மகாராஷ்டிரா மாற்றக்கூடாதுங்கிற பயத்தில் இவங்க சட்டத்தையே மாற்றணும்னு வராங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கோர்ட் ஒரு முறை அவங்களுக்கு இறக்கிய அந்த இதனுடைய பொறி கலங்கின உடனே என்ன பண்றதுன்னு தெரியாம சட்டத்தையே மாத்திட்டாங்க. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இது குறித்து ஒரு விரிவான ட்வீட்டையுமே போட்டிருக்காப்புல. அவர் முதல்ல ஆங்கிலத்தில் போட்டு அப்புறம் அதை தமிழ்லையும் டிரான்ஸ்லேட் பண்றாரு. Democracy is facing its gravest threat under பாஜகவினுடைய இந்த ஆட்சியில் ஜனநாயகம் மிக மோசமான ஒரு சவாலை சந்தித்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். குறிப்பாக தேர்தல் விதிமுறைகளில் அந்த குறிப்பிட்ட சட்ட திருத்தம் ninety three subsection two subsection ஏழை மாற்றிருப்பது என்பது தேர்தல்களின் வெளிப்படைத்தன்மையை கொல்லக்கூடிய வேலை, படுகொலை செய்யக்கூடிய வேலை அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறார். பஞ்சாப் ஹரியானா கோர்ட்டு சொன்ன பிறகு சிசிடிவியை கொடுங்கன்னு சொன்ன பிறகு இதை கொண்டு வராங்க அப்படின்னா பொதுமக்களால் சிசிடிவியை பார்க்க முடியாது அப்படிங்கிறது இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படை கூறுகளை சிதைக்கக்கூடியதாக இருக்கிறது. பாஜக இன்றைக்கு ஹரியானால எந்த அளவுக்கு பயந்து போயிருந்தா அந்த விஷயங்கள் வெளியில வரக்கூடாது அப்படிங்கிறதும், ஹரியானாவோட மகாராஷ்டிரால மாட்டிப்போமோங்கிற பயத்திலையும் இதை பண்ணியிருக்கிறாங்க. அதை விட மிக முக்கியமானது அன்ஹோலி விக்டரி என்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்துகிறார். சமீபத்தில் மகாராஷ்டிராவில் அவர்கள் ஜெயித்தது நேர இதுக்கு மாறாக, எது உண்மைக்கு மாறான ஒரு வெற்றியாக தகிடுதத்தங்கள் செய்து, தில்லாலங்கடி வேலைகள் செய்து, திருட்டுத்தனங்கள் செய்து உண்மைக்கு மாறாக பெற்ற வெற்றியா என்கிற கேள்வி இன்றைக்கு வலுப்பெறுவது அதுக்கான ஆதாரங்கள் வந்துவிடக்கூடாது என்கிற பயத்தில் அவர்கள் செய்திருக்கிறார்கள் என மிக மிக தீவிரமான ஒரு குற்றச்சாட்டை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். I appeal to all political matters. நான் எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ், எல்லா எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் நான் இதை அப்பீல் பண்றேன். ரொம்ப குறிப்பாக மத்திய அரசில் பங்கு வகிக்கிறவர்கள், அது சந்திரபாபு நாயுடுல இருந்து நிதிஷ்குமார்ல இருந்து எல்லாருக்குமே நான் இதை இதை வந்து ஒரு அப்பீலா வைக்கிறேன். உடனடியாக வாங்க, இந்த நாட்டினுடைய தேர்தலின் மீதான வெளிப்படைத்தன்மையை பாதுகாக்க நீங்கள் அத்தனை பேரும் வர வேண்டும் அப்படின்னுட்டு ஒரு வெளிப்படையான வேண்டுகோளை விடுத்திருக்கிறார், அறைகோளை விடுத்திருக்கிறார் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அப்படிங்கிறது தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. இது உள்ளபடியே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாகவும் இருக்கிறது. காங்கிரஸ் கட்சி இன்றைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ட்வீட் போட்டு அடுத்த ஒரு இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்குள்ள அவங்களுடைய டிராஃப்டை ரெடி பண்ணி கொண்டு போய் உச்சநீதிமன்றத்தில் வழக்காகவும் தொடுத்திருக்கிறார்கள். இப்போ நம்ம இதை அடிப்படையில் வச்சு பார்க்கணும் அப்படின்னா, ஒரே நேரத்தில் பாஜக எலெக்ஷன் கமிஷனை காலி பண்ணியிருக்கு, நிதித்துறை தலையிடக்கூடாதுன்னு அதையும் காலி பண்ணியிருக்காங்க, எதிர்கட்சிகளினுடைய குரல் வலையை நெரித்திருக்கிறார்கள், ஆக்டிவிஸ்ட்டுங்க இன்னைக்கு இந்தியா முழுக்க இருந்து வெளிப்படைத்தன்மைக்காக, டிரான்ஸ்பரன்சிக்காக எல்லாம் கரெக்டாக நடக்கணும் என்பதற்காக வழக்கு போட்டு போராடக்கூடிய அமைப்புகள், ஆர்கனைசேஷன்ஸாக இருக்கிறவங்க, இவங்க அத்தனை பேரையும் ஒரே கல்லில் கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு மாங்காவை அடித்து எல்லாரையும் அமைதியாக்கிட்டு நாங்கள் நினைக்கிறத தான் இந்த நாட்டில் நடத்துவோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு வேலையைத்தான் அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. ஸோ இதை அடுத்த கட்டத்துக்கு நகர விடாமல் இதை எப்படி கொண்டு போக போகிறாங்க, கவுண்டர் நரேட்டிவ் வைக்க போகிறாங்கிறது மிக முக்கியமானது. உச்சநீதிமன்றத்திற்கும் சவால் விடப்பட்டிருக்கிறது என்பதை உச்சநீதிமன்றம் எப்படி அணுகப் போகிறது, கருத்தில் கொள்ளப் போகிறது என்கிற அடுத்த கேள்வி இந்த இடத்தில் தொக்கி நிற்கிறது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய இந்த ஓப்பன் கால் அப்படிங்கிறது ரொம்ப குறிப்பாக சந்திரபாபு நாயுடு மற்றும் நிதிஷ்குமார், இரண்டு மாநில முதலமைச்சர்கள், அது ஆந்திராவாகட்டும் அல்லது பீகார் ஆகட்டும், நாளைக்கு எங்கனாலும் இது வரும், இது உங்கள் தலைக்கு மேலே தொங்கக்கூடிய கத்தி அப்படிங்கிற விஷயம் இம்பேக்ட் ஆகிறதா, என்ன மாதிரியான விஷயங்கள் அடுத்த கட்ட கட்டங்களில் இவாள் அது என்ன பாஜக இதை வந்து உள்ளபடியே வரவேற்கிறார்கள் அப்படின்னா ஆப்வியஸாக மற்ற எதிர்நிலையிலிருந்து பாஜகவுக்கு பலன் இல்லாமல் வரவேற்பாங்களாங்கிற கேள்வி ரொம்ப இயல்பாக எழுகிறது. இதனுடைய ஃபர்தர் டெவலப்மெண்ட்ஸ் கோர்ட்டில் அது என்ன மாதிரி போகுது, லீகலாக the best brains மிக நிச்சயமாக வருவார்கள். அது கபில் சிபிலிருந்து, டாக்டர் அபிஷேக் மனு சிங்விலேருந்து, Prashant பூஷன்லேருந்து, மேபி துஷ்யந்த் தவே உட்பட பலரும் கூட வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்திய தேர்தலை மீட்டெடுப்பதற்காக, அதனுடைய வெளிப்படைத்தன்மையை பாதுகாப்பதற்கான ஒரு அறைகூவலாகத்தான் நாம் இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. அடுத்தடுத்த அப்டேட்ஸோட பேசுவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.